அப்படின்னா நோக்கு பேர் கிடையாது நான் அப்பா சொல்லக்கூடியது என் குழந்தைய இளவரசி மாதிரி வளர்க்குறேன் இளவரசன் மாதிரி வளர்க்குறேன் மேடம் ரொம்ப நன்றிப்பா நம்ம நன்றி மன்னராட்சி முடிஞ்சு ரொம்ப நாட்கள் ஆச்சு ஒரு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை நீங்க இளவரசனையும் இளவரசியை வளர்த்து எந்த நாட்டுக்கு அனுப்ப போறீங்க ஒருவேளை கிரீன் கார்டுக்கான தயாரிப்பு இதுவோ என்னவோ வளர்க்கிறேன் இளவரசியை வளர்க்கிறேன் வளர்ந்தது இளவரசனாக இருக்குமே ஆனால் வளர்த்தது ராணியாக இருக்கணும் அந்த அந்த அளவுக்கு கம்பீரம் நமக்கு இருக்கா வளர்க்கப்பட்டது இளவரசியானால் வளர்த்தவன் மன்னனாக இருக்கணும் அந்த அளவுக்கு அப்பழுக்கல்லாத முதுகெலும்பு நமக்கு இருக்கா சாதாரண மனிதர்களாக இருந்து கொண்டு இளவரசனை வளர்க்கிறேன் இளவரசியை வளர்க்குறேன் அப்படின்னா என்ன ஒருத்த விரும் நீட்னா பத்து விரல் நீட்னா என்னெல்லாம் கிடைக்குமோ அதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா உடனே என் குழந்தை இளவரசி ஆயிடும் இன்னித்து மொபைல வாங்கி என் குழந்தை கையில கொண்டு போய் கொடுக்குறேன் கொடுத்து அது ஆஹா ஆஹான்னு சொல்லியாச்சு அப்பா ஐ லவ் யூ அப்பா அப்படின்னு ஓடி வந்து கட்டுப்பிடிச்சாச்சு முத்தம் குடிச்சாச்சு முடித்த ஒரு செல்ஃபியும் எடுத்தாச்சு அதை போஸ்ட் பண்ணியாச்சு ஆயிரம் பேர் அதுக்கு வாழ்த்து சொல்லியாச்சு உங்களை போன்ற அப்பா உண்டா அப்படின்னு அம்மா மட்டும் அடுக்களையிலேருந்து இப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க தனியா வந்ததுக்கு அப்புறம் இது சரியில்லை பத்து வயசுல குடுக்குறீங்க இருபது வயசுல உங்களால இது உடனே அப்பா என் சொல்றதா வரும் பொண்ணு ஒரு தடவைக்கு நாலு தடவை கவலையோட பாப்பா அப்பா பெருமையோட பாப்பாரு ரொம்ப வித்தியாசம் இருக்கு இதெல்லாம் தான் பேரண்டிங்ல எடரக்கூடிய இடங்கள் ஒரு காலம் இருந்தது அப்பா வராருன்னா கண்ணாடி வேணாலும் நாலு தடவை பாக்குறதுக்கு எல்லாம் பெண் குழந்தைங்களுக்கு தைரியமே இருக்காது அப்பா தூங்குறாரு அப்படின்னா அந்த இந்த வட்டாரத்தில் இத்தனை தூரம் வரைக்கும் யாரும் கத்தக்கூடாது அப்படின்னா இன்னொன்னு அப்பா அப்படிங்க கூடிய நிலைப்பாடுல இருந்து அப்பாக்களை இறக்கி கவிழ்த்து புழுதியோடு புழுதியாக தேய்த்து எடுத்த பெருமை பெண்களுக்கு உண்டு உங்க அப்பாக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொன்னது அப்பாவுக்கு தெரியுமா தெரியாதாங்கறது வேற அப்பாங்கறது ஒரு பெரிய ஸ்தானம் ஃபிகர் அப்படின்னு சொல்லுவோம் அது நாட்டுக்கானாலும் வீட்டுக்கானாலும் தி ஆல்பா லீடர் the head of the pack அப்படினு சொல்லுவோம் வீட்ல ஒரு நாய் வளக்குறோம் அப்படினு சொன்னா யாராவது வந்திருக்காங்க அது கொலைக்குமா கொலைக்காதாங்கறது அந்த வீட்டினுடைய தலைவருடைய பண்பை வெச்சு முடிவு பண்ணிடலாம் அது வந்து நாய் அங்க நின்னுட்டு இருக்கு வந்திருக்கிற பார்த்து கொலைக்கணுமானா நாம அங்க நின்னு டிங் டாங் அப்படிங்கறது யாரு அப்படி மெதுவா அந்த வீட்டினுடைய தலைவர் எட்டி பார்த்தாருன்னா நாய் தன்னுடைய வால கால் கடயில வெச்சுக்கும் யாரு பாது அப்படினு கேட்ட அடுத்த நிமிஷம் இது பவ பவ பவன்னு தொடங்கிரும் பேக் லீடர் இது தலைவன் இந்த தலைவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்க வேண்டிய கணவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை நீங்க கொடுக்குறீங்களோ இல்லையோ அது அந்தரங்கமான விஷயம் வீட்டில் இருக்கக்கூடிய அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய அந்த எப்போ அப்பாவுடைய பொசிஷன்லேருந்து அப்பாவை கீழே இறக்கி வசனங்கள்லேயும் திரைப்படங்கள்லையும் பட்டிமன்றங்களையும் கீழே போட்டு புரட்டி ஏறி மிதிச்சதுக்கு அப்புறம் பெற்றோராய் இருப்பது எப்படின்னு தயவு செஞ்சு கேட்காதீங்க அப்பாங்கிறது ஒரு நிலைமை கண்டிப்புங்கிறது ஒரு மிகப்பெரிய கருணை அது மிக பேரன்பு அது வாயை துறைந்து அது பேசுறது கூட கிடையாது பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து அது இறங்கி போகும்போது கண்ணை தொடச்சிக்கும் அதுவும் பத்து பேர் பாத்துட்டாங்களான்னு பாக்காத மாதிரி கண்ணை தொடச்சிட்டு போகக்கூடாது அதுதான் அண்ணா மாதிரி நான் பல நேரங்களை கூட சொல்லுவேன் ஒரு அண்ணாவுடைய மனப்பான்மையோட அப்பா இருந்தா நல்லா இருக்கும் ஏன்னா அப்பா கூட செல்லம் உண்டு அண்ணனுக்கு செல்லமே வராது ஏதாவது எக்ஸ்கர்ஷன் போகணும் அப்படின்னு தங்கச்சி கேட்டா அப்பா சொல்லிருவோம் சரி போயிட்டு வாம்மா போயிட்டுவோமா போயிட்டு வாமா எல்லா பசங்களும் வரும் பரவாயில்லை அதனால என்ன இந்த காலத்துல இதெல்லாம் தானேன்னு அப்பா சொல்லுவாரு அண்ணங்கார மட்டும் தான் குறுக்க போதும் அதெல்லாம் ஒண்ணு வேணாம் அவ்வளவு போனா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ணனா இருப்பான் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பாதுகாப்பு உணர்து இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப புராதனமா தோணுது இல்லையா ரொம்ப பழங்காலமா தோணுது புதைவொருள் ஆராய்ச்சி மாதிரி தோணுது என்னைக்கும் நடந்ததெல்லாம் எதுக்கு மேடம் இல்லம்மா படிப்படியா தான் எழுந்துட்டு வந்தோம் அதே மாதிரிதான் வீட்டு அம்மா அப்படிங்கறது ஒரு ஸ்தானம் அது அது மிகப்பெரிய ஒரு விஷயம் அது கணவனுக்கும் மனைவிக்கும் ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம் அந்தரங்கமாக நீங்க ரெண்டு பேரும் முடிவெடுக்க வேண்டிய விஷயத்தை குழந்தைங்க முன்னால போட்டு அலச அலச குழந்தைகளுக்கு உங்களுக்கு மரியாதை போகல நம்பிக்கை போயிடுச்சு நம்பிக்கைக்கு தான் மரியாதைன்னு பேர் உங்க அம்மாவுக்கு என்ன தெரியும் அப்படின்னு ஒரு வார்த்தை அப்பா சொல்லிட்டாருனா அப்பா சொல்ற அத்தனையும் சரி நினைக்கக்கூடிய பெண் குழந்தையா இருக்கும் உங்க அப்பாவை போக சொல்ல அவருக்கு என்ன விவரம் இருக்கும் நீங்கிட்ட நான் பண்றேன் அப்படின்னு அம்மா சொல்லிட்டான்னா முடிஞ்சதுன்னு அர்த்தம் முதல்ல அந்த நிலைப்பாடை முதல்ல மாத்துங்க ஆமாம் என் கணவருக்கு நிறைய கோபம் வரும் எல்லாம் ஓங்கி ஒன்று வச்சார் ஆமாம் அவன் சோர்ந்துங்க படுத்துட்டான் தனியாக இருக்குமா சொல்லுங்க என்னங்க இவ்வளோ ஓங்கி அடிச்சிட்டீங்க அது எங்கெங்கே போகும் பாவங்க அது ஏதோ வாயால் சொன்னால் சரி அடிப்பேன்னு ஒரு வார்த்தை நீங்கள் சொன்னால் போதுங்க அடிக்காதீங்க அடிப்பேன்னு சொன்னாலே சரி ஆயிடுவாங்க இது எங்கே சொல்லணும் அவர் முன்னால் குழந்தை முன்னால் இல்ல தனியாக அவருக்கும் ஒன்றும் தெரியல இல்ல யாரும் ஒத்திகை பார்த்து வரல அதே மாதிரி அம்மா அடுத்தது குறுக்க பாஞ்சு கோவப்படும் போது அப்பா மகன கோபம் போதும் அம்மா மகளை கோவப்படும் போதும் தயவு செஞ்சு கொடுக்க போகாதீங்க ஒரு ஆணுக்கு ஆணா இருப்பது என்ன என்று தெரியும் ஒரு பெண்ணுக்கு ஆணை பற்றிய கற்பனைகள் மட்டும்தான் உண்டு ஆனா இருந்த அனுபவம் கிடையாது இல்லையா நமக்கு ஆணை பிறந்து ஆண் பிறந்திருக்கலாம் ஆணை வளர்த்திருக்கலாம் அதுதான் பெண்ணை பெற்றிருக்கலாம் பெண்ணை வளர்த்திருக்கலாம் ஆனால் பெண்ணாய் இருந்த அனுபவம் ஆண்களுக்கு எங்க இருக்கு அப்போ பதிமூணு வயசு குழந்தை தாண்டி வரும்போது எங்கெல்லாம் கால் தடுக்கும்னு ஒரு அம்மாவுக்கு தெரியும் எங்கெல்லாம் கால் தடுக்கும் அப்படின்னா ஆளுக்கு எங்க தடுக்கும்னு அப்பாவுக்கு தெரியும் அவுங்கவங்க வேலையை அவங்க பண்ணட்டும் ஆனா மறக்காம இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு டிஸ்கஷன் நடக்கணும் குழந்தை முன்னால இல்ல இதை இப்படி எடுத்துட்டீங்கன்னா உங்க பேரன்டிங்ல பாதி விஷயம் கைக்கு வந்தாச்சு அடுத்தது இதை நோக்கி நகரம் போகும்போது இந்த பிரஷர்னு ஒன்னு சொல்றேன் இல்லையா பியர் குரூப் பிரஷர் ஏழ்மையில் இருக்கக்கூடிய தாய் தகப்பன் ரொம்ப செல்வாக்கான குழந்தைகள் வரக்கூடிய வீட்டிலேருந்து அனுப்பாத மிக சாதாரணமாகவும் உங்கள் ஊர் அப்படின்னு நாகப்பட்டினம் அப்படின்னு எடுக்கும்போது திரும்பி திரும்பி வரக்கூடியது மீனவ குடும்பங்கள்லேருந்து வரக்கூடிய குழந்தைகள் நிறைய இருக்கலாம் அதே சமயம் எக்ஸ்போர்ட் பண்ற அளவுக்கு செல்வாக்கு வாய்ந்த குடும்பங்கள்ல இருந்தும் குழந்தைகள் வரலாம் எங்கள் காலகட்டங்களில் இந்த பிரிவுகள் கண்டிப்பாக இருக்கும் அப்போ தான் திரு காமராஜர் அவர்கள் கர்ம வீரர் கொண்டு வந்தது அந்த யூனிஃபார்ம் அப்படிங்கிற ஒன்று பட்டாடை எடுத்துக்கொண்டு ஒரு குழந்தையும் பருத்தி ஆடை எடுத்துக்கொண்டு ஒரு குழந்தையும் உட்காரும் பொழுது ஆடைகள் வித்தியாசத்தில் மனம் வருத்தப்படும் படிப்பில் கவனம் செல்லாதுன்னு தெரிந்த போது படிப்புக்காக மிகப்பெரிய உளவியல் ரீதியாக ஒன்றை நகர்த்தி வருவதுதான் எல்லோருக்கும் ஒற்றை சீருடை அப்படின்னு கொடுத்தது அதுதான் ஏன்னா வரக்கூடிய குழந்தை இப்படி தான் இருக்கணும் அப்படி வரும்பொழுது எங்க பள்ளிக்கூடங்களை சொல்லக்கூடியது காதுக்கு தங்க கமல் கிடையாது கையில தங்க வளையல் கிடையாது நீ எவ்வளவு பெரிய பணக்கார குடும்பத்திலிருந்து வந்தாலும் சரி உனக்கு இதெல்லாம் கிடையாது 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 அப்படின்னு போட்டிருப்பாங்க என்ன காரணம் வந்து உட்காரும் போது கல்விக்குன்னு வந்தா கல்வி மட்டும்தான் வரணும் உங்க எல்லார் கையிலயும் மொபைல் இருக்கு எல்லார் கையிலயும் நெட் கனெக்டிவிட்டி இருக்கு ஒரே ஒரு தடவை போய் தமிழில் பவனந்தி அடிகளாருடைய பவனந்தி முனிவர் சொல்லுவோம் ஆசிரியர் எப்படி இருக்க வேண்டும் மாணவன் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு லிஸ்ட் போட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ன நடக்கும் தெரிஞ்சுக்கிட்டு எழுதின மாதிரி இருக்கும் கல்விக்கு வரக்கூடிய குழந்தை எப்படி இருக்கணும் கல்விக்கு வரக்கூடிய ஆசிரியர்கள் எப்படி இருக்கணும் அதற்கான பெற்றோர்கள் எல்லாம் மறுபடியும் கொடுத்தாச்சு அதை எதையும் படிக்காம யாரும் வந்து பேசினா நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம அவ்வளவேதான் அப்ப அனுப்பும் போது ஒன்று புரிஞ்சுட்டு அனுப்புங்க நமக்கு கிட்ட செல்வம் இருக்கலாம் மிகப்பெரிய செல்வந்தர் குடும்பத்தில இருந்து குழந்தை வந்திருக்கலாம் படகு மாதிரி ஒரு காரில் கொண்டு வந்து குழந்தை அங்கிருந்து இறக்கி விட்டுட்டு போகக்கூடிய நபராக நீங்க இருக்கலாம் வசதிகளை கொடுக்க கூட கொடுக்க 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 குழந்தைக்கு வசதி இல்லாத நபர்களை பார்த்து அனுதாபம் ஏற்படுமே தவிர சகதாபம் ஏற்படாது சகதாபம் எம்பத்தின்னு சொல்ல வர அதுக்கேதான் இந்த பிறந்த நாள் கொண்டாடுறது கூட எதிர்ப்பாக நான் பேசிய பேச்சுகள் உண்டு எந்த காரணம் கொண்டும் குழந்தைகள் அநாதை விடுதி அப்படின்னு நம்ம சொல்றோம் அதையே சிரிச்சுட்டு சொல்லுவேன் அப்படின்னு விட்டுட்டாங்கன்னா முதியோர் இல்லம் யாரு பார்க்க போறாங்கன்னு தெரியலன்னா அனாத விடுதி அவ்வளவுதானு ரெண்டும் ஒரே கணக்குல தான் யாரோ யாரையோ கைவிட்டுட்டாங்க அவ்வளவுதான் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அந்த அநாத இல்லங்களுக்கு போய் பிறந்த நாள் கொண்டாடும் போது கூட நான் நினைப்பேன் குழந்தைங்களுக்கு எப்ப பிறந்தோம் தெரியாது அங்க போய் உங்க குழந்தை பிறந்த ஏன் பாக்க கொண்டாடுறீங்க எதை ஞாபகப்படுத்துறதுக்கான இந்த முயற்சி கொண்டு போய் ஐயோ அன்னைக்கு எல்லாரும் சாப்பாடு போட்டோம் எல்லாரோடையும் உட்கார்ந்து சாப்பிட்டோம் சொல்லும் போது உங்க முகத்துல எவ்வளவு இருக்கும் தெரியுமா எவ்வளவு பெருமை இருக்கும் தெரியுமா எப்பொழுதும் அவன் அறியாம நூதனமா ஒரு கர்வம் வந்துடும் வாங்குறவனுக்கு வேற வழி இல்லாம அவமானம் கண்டிப்பா இருக்கும் ஒரே இடத்துல நாங்கெல்லாம் உட்கார்ந்தோம் அடுத்த நாள் குழந்தை போய் பள்ளிக்கூடத்தில் சொல்ல போறது என் பிறந்த நாளைக்கு நாங்க ஆர்ஃபனேஜுக்கு போனோம் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தோம் அந்த எண்ணமா மனதில் வரணும்னு நினைக்கிறோம் நம்ம இல்லையே எல்லாரோடும் பகிர்ந்து கொண்டோம் அப்படின்னு வரணும் அப்படின்னா எவ்வளவு செல்வாக்குள்ள நபராக இருந்தாலும் புரிந்து கொள்ளுங்கள் குழந்தை படிக்கக்கூடிய சூழ்நிலையில் படிப்புக்காகத்தான் அனுப்புகிறோமே தவிர இன்னாரை விட இன்னார் உயர்ந்தவர்கள் என்று குழந்தை தன் தோளில் தானே தட்டிக் கொள்வதற்காக அனுப்பவில்லை தட் இஸ் வெரி குட் பேரண்டிங் அந்த இடத்துல தான் இந்த நோ மீன்ஸ் நோ அப்படிங்கிறது வருது நோ சொல்லி பழகுங்க இதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் உட்கார வச்சு கேட்ட பொழுது காரைக்குடியில் அழகப்பா கல்லூரியில் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் மென் அண்ட் விமென் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்னா ஸ்கூலுக்கு காலேஜுக்கு வந்தால் மென் அண்ட் விமன் அந்த மூணு மாசத்துக்குள்ளே வளரணும் ஆமாம் மூணு மாதத்துக்குள்ளே வளரணும் மூணு மாசத்துக்குள்ள வளரலைன்னா வளர்ச்சி ஆண்டவங்க கொடுக்கலன்னு அர்த்தம் மனமுதிர்ச்சி வந்தாங்க அதுல ஒரு மாணவர் எழுந்திருந்து இரண்டாவது ஆண்டும் மூன்றாவது ஆண்டோ அழகப்பா பொறியியல் கல்லூரியில் படிக்கக்கூடியவர் அவர் கேட்டார் அப்பதான் ஒரு குழந்தை தற்கொலை பண்ணின ஒரு சம்பவம் இரண்டு மாதங்களுக்கு முன்னால எல்லோரும் அச போட்டு அச போட்டு அச போட்டு அச போட்டு அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை கேட்கும்பொழுது சுவாரஸ்யமா ஏதாவது தகவல் வராதா நம்ம பார்த்து என்ன நம்ம புரிஞ்சுக்கல அப்படின்னா அதற்காக சட்டத்துறைன்னு ஒன்னு இருக்கு அதற்காக தீர்ப்புகள்னு ஒன்னு இருக்கு அங்க இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அசபோடாமல் இருக்கிறது தான் நாட்டின் அமைதியை காப்பாற்ற கூட நம்ம புரிஞ்சுக்காம நம்ம வீட்டு குழந்தைக்கு அப்படி ஒரு நிலைமை வந்தா எப்படி துடிப்போம்னு புரிஞ்சுக்காம இன்னவாக இருக்கும் இன்னவாக இருக்கும் எத்தனை கற்பனைப்பா கண்டிப்பா கை திட்டனும் கற்பனையோ கற்பனை நமக்கு அப்படியே ஊடகங்கள் கொண்டு வந்து குடுக்க பக்கத்து விட்டுட்டு இதெல்லாம் பேசாம அந்த ஒரு குழந்தை எழுந்திரிச்சு கேட்டான் அது எப்படி உங்கள் தலைமுறை மட்டும் விழுந்தால் விழுந்தால் எழுந்து கொள்கிறீர்கள் எங்கள் தலைமுறை விழுந்தால் அப்படியே விழுந்து கிடைக்கிறோம் மாட்டேன் என்கிறோம் அப்படின்னு கேட்ட பொழுது அவனுக்கு சொன்ன பதில் இந்த பேரன்ட்டிங்க மறுபடியும் சொல்றேன் நான் குழந்தை கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கிற அப்பாக்கள் நல்ல அப்பாக்கள் நல்ல அம்மாக்கள் இல்லை இதை கேட்டால் என் தாய் தகப்பனுக்கு வாங்கி தர முடியுமான்னு யோசிக்கிற குழந்தைய வளர்க்கறது தான் குட் பேரண்ட் அதுதான் குட் பேரண்ட் ஆனால் அட்வர்டைஸ்மெண்ட் வரும் வீட்டில் பெண் குழந்தை காத்துட்டு இருக்கோம் அப்பா வருவாரு வாங்கி வர வேண்டிய பொம்மை மறந்து போயிருப்பாரு ராத்திரி நேரத்துல கதவை எல்லாம் போட்டுனதுக்கு அப்புறம் கதவை திறக்க சொல்லி அதை ஓப்பன் பண்ண சொல்லி அந்த பொம்மையை வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள வரும்போது குழந்தை அப்பா வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்டுட்டு வருவோம் அப்பா இந்த பொம்மையை குடுக்கறதா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் நான் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன் என்னுடைய குழந்தைய நான் எப்படி வளர்க்கணும் ஆஞ்சு ஓஞ்சு வீட்டுக்கு வந்து ஒரு மனிதர் உள்ள வரும்பொழுது உள்ள வந்து உட்கார்ந்த உடனே ஃபேனை போட்டுட்டு அப்பா இந்தாங்க போற டம்ளர் தண்ணி சொந்த அப்பாவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்க முடியாத குழந்தையா நாளைக்கு இளவரசியாக வெளியில வர போறாங்க யோசிச்சு பாருங்க என்ன அப்பா கொண்டு வருவார் என்ன அம்மா கொண்டு வருவார்கள் பார்க்கறதா பார்வை அந்த குழந்தை கேட்ட போது நான் சொன்ன பதில் ஐயோ எங்க காலத்துல எங்கள் வீட்டில் கண்ணுக்கு தெரியாமல் ஒரு பெட்டி இருக்கும் கண்ணுக்கு தெரியாது அந்த பெட்டி ஒன்று இருக்கு ஆனால் பார்த்தா யார் கண்ணுக்குமே தெரியாது என்ன பெட்டினா அந்த பெட்டிக்கு நிராகரிப்பு பெட்டின்னு ரிஜெக்ஷன் பாக்ஸ் ஒரு வீட்டில் குறைஞ்சபட்சம் குறைந்தபட்சம் ஐந்து குழந்தைகள் இருப்போமா அப்பா வேலைக்கு போகக்கூடிய அப்பாவா இருப்பாரா அப்பா கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய பணத்தை மிக நேர்த்தியாக செலவழிக்கக்கூடிய அம்மாவாக இருப்பாங்களா ஆடம்பரம் என்ற சொல்லே அவங்களுக்கு காதல கேட்டிருக்காததாக இருக்குமா தீபாவளிக்கு எல்லாருக்கும் உடை வாங்கி கொடுத்து விட்டு முதலில் தான் எடுத்து அணிந்து கொள்ளாத அம்மாவா இருப்பாங்களா புடவை வாங்கியிருந்தா கூட சட்டை தான் தைச்சிருக்க மாட்டாங்களா என்ன காரணம் பதினஞ்சு வயசு ஆச்சு பொண்ணுக்கு இது பதினெட்டு வயசு ஆகும்போது இதுக்கு ஒரு புடவைன்னு ஒன்று அப்போ போய் வாங்க முடியாது சட்டையை அளவுக்கு தெச்சுக்கட்டும் அப்படின்னு நினைச்ச அம்மாவா இருப்பாங்களா தியாகம் எல்லாம் சொன்னது இல்லப்பா நான் உனக்கு தியாகம் பண்ணிருக்கேன்னு சொன்னாலே கேவலம் அதுக்குத்தானே தாய் தகப்பனா இருக்கும் அது சொல்லி சொல்லி வேற காமிக்கணுமா என்ன அப்படிப்பட்ட அப்பாவா அப்படிப்பட்ட அம்மாவா இருப்பாவா காலில் இருக்கக்கூடிய செருப்பு பிஞ்சு போனாலும் பரவாயில்ல அதை போட்டுட்டு போகக்கூடிய அப்பாவா இருப்பாரா இந்த குடும்பத்துக்கு நடுவில் நாங்கள் எதையும் கேட்டது நிராகரிப்பு பெட்டின்னு ஒன்று இருக்கும் மாதத்தின் முதல் தேதி வரக்கூடிய சாப்பாடு ஒரு மாதிரி இருக்கும் பதினஞ்சாம் தேதி ஒரு மாதிரி இருக்கும் முப்பதாம் தேதி வேற மாதிரி இருக்கும் ஆனாலும் சாப்பாடு எல்லாருக்கும் கிடைக்கிறது பெரிய விஷயமாக இருக்கும் அப்படிப்பட்ட அப்பாவும் அம்மாவும் ஏதாவது கேட்டோம் அப்படின்னா கேட்கவே தைரியம் இருக்காது நாங்களே மனசுக்குள்ள கேட்காமே தூக்கி அதில் போட்டுருவோம் கேட்டோம் அப்படின்னா பாருங்க அதெல்லாம் நினைக்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லி அதில் போட்டுருவோம் அப்போ ஒரு நாளைக்கு ஒவ்வொருத்தரும் அஞ்சு நிராகரிப்பை போட்டாலே அஞ்சு குழந்தைங்க இருக்கிற வீட்டில் ஒரு நாளைக்குள்ளேயே அது ததும்பி வழிஞ்சிரும் அந்த நிராகரிப்பு பெட்டி அந்த நிராகரிப்பு பெட்டி தழும்பி தழும்பி வழிய வழிய எங்களுக்கு என்ன அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் தெரியும் கிடைக்காதுன்னு தெரியும் கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பாவது இருக்குமா அப்படின்னு பார்த்துப்போம் உங்க வீட்டில் எத்தனை பேருக்கு அந்த அனுபவம் எனக்கு தெரியாது எங்கள் வீட்டில் செருப்பு வேணும்னு அப்பாட்ட கேட்டோன்னா ஒரு பேப்பர்ல வச்சு அது கால் மாதிரி வரைவாரு வரைஞ்சி எடுத்துட்டு போன அப்பாக்கள் உண்டு அப்படியே கொண்டு போய் செருப்பு கடைக்கு கூட்டிகிட்டு போய் குழந்தைக்கு ரெண்டே கால் தான் இருக்கும் அதேமாதிரி எட்டு கால் பூச்சி மாதிரி எட்டு காலுக்கு செருப்பு வாங்குற மாதிரி இது வாங்கிக்கோ இது வாங்கிக்கோ இது வாங்கிக்கோ அப்படின்னா அவ்வளவு ஆடம்பரமான அப்பாக்கள் எங்க காலத்தில் ஆண்டவன் படைக்கவே இல்லை இதெல்லாம் நீங்க உங்களுடைய இதெல்லாம் அப்படியே வண்ண கனவுகளால் அப்பாக்கள் எங்க காலத்துல எல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் கூட கிடையாது அப்பா காலில் அப்படியே வரைஞ்சி எடுத்துட்டு போவாரு நாம கற்பனை பண்ணிக்கும் செருப்பு வந்து என்ன செருப்பு ஒரு ஹவாய் செப்பல் அவ்வளோதான் அந்த ஹவாய் செப்பல் கூட வார் அறுந்து போச்சு அப்படின்னா சேஃப்டி பெண் அதுவும் போயிடுச்சு அப்படின்னா இன்னொரு வார் வாங்குவாங்க அது நீளமா இருக்கும் இது பச்சையாக இருக்கும் ரெண்டு நாளைக்கு ரொம்ப கூச்சமா இருக்கும் ஆனாலும் பரவாயில்ல எல்லார் காலம் அப்படித்தானே இருக்குதுன்னு மருந்து போயிடும் இந்த படம் வரைஞ்சி அப்பா போனதுக்கு அப்புறம் ரெண்டு நாள் தான் தைரியம் வரும் அப்பா செருப்புப்பா அப்படின்னு சொல்லுமா செருப்பு அதுக்குள்ள அண்ணன் தங்கையெல்லாம் பக்கத்தில் வந்துடும் நிராகரிப்புழிச்சு மறுபடியும் வரவழிச்சுக்கிட்டு அம்மா அடுக்கலையில அண்ணன் தம்பி அக்காதவங்க கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் எங்கேயும் காணோம்னு தெரிஞ்ச உடனே போய் கேட்பான் அப்பா செருப்பு ஒரு பேப்பர்ல வரைஞ்சு ஆமாடா வரைஞ்ச அந்த பேப்பர் எங்கடா அம்மா வச்சேன் அப்படிம்பாரு அடுத்தது நிராகரிப்பு பெட்டி போயாச்சு இப்போ இதை புரிஞ்சுக்கோங்க இந்த நிராகரிப்பினால அவங்க எங்களுக்கு தே டிட் நாட் லவ் அஸ் லெஸ் தேவைகள் வேறு ஆசைகள் வேறு அப்படின்னு குழந்தைக்கு சொல்லி கொடுக்க வேண்டியது நாம் தானே தேவைகள் வேறு ஆசைகள் வேறு பல ஆசைகள் நிறைவேறாததுனால தான் இவ்வளோ நிம்மதியாக உட்காந்துருக்கோம் நம்ம ஆசைகள்னா நிறைவேறி தொலைச்சிருந்ததுன்னு இங்கே ஆண்டவனுக்கு தெரியும் அம்மா இது உனக்கு தேவையில்லை விடு அப்படின்னு அவராக பார்த்து எடிட் பண்ணிட்டதுனால தப்பிச்சிட்டோம் ஆசைகள் எல்லாம் நிறைவேறி இருந்தால் எங்க போய் சிக்கிட்டு இருப்போம் நமக்கு தெரியாது நிறைவேறாத ஆசைகளுக்கு நன்றி நிறைவேற்றாத ஆண்டவனுக்கு அதே பெரிய பெரிய நன்றி அப்போ எடுத்துட்டு உள்ள வரும்பொழுது இந்த குழந்தைக்கு இது சொல்லு இது நம்மால் முடியாது அந்த பையன் கிட்ட இதை சொன்ன அப்பா எங்களுக்கு நிராகரிப்பு ஒன்று இருந்ததுனால அன்றாடம் அன்றாடம் ஏமாற்றங்களை பார்த்து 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 பழகியதனால் தோல்வி பெரிய ஏமாற்றமாக இருந்ததே தவிர தோல்வியை பார்த்து நாங்கள் மிரளவே இல்லை எங்களுக்கு வெற்றி தான் எங்களை மிரள வச்சது எங்களுக்கு தான் கிடைச்சதா இந்த வெற்றி அப்படின்னு நினைச்சோமே தவிர தோல்வி எங்களை தள்ளவே இல்லை கீழே என எங்களுக்கு தெரியும் எங்க நாங்க ஓட்டுற சைக்கிள் அப்படின்னா இருக்கும் அதுவும் கடன் வாங்கினதாக இருக்கும் நம்ம கைக்கு வரும்போது சத்தம் அதிகமாக இருக்கும் சக்கரம் நிறுத்தி இருக்கும் அதுல ஒரு குரங்கு பெடல் எப்படியோ யாரோ ஏத்தி விடுவாங்க இறங்குறதுக்கு ஒரு மரமோ சாக்கடையோ கண்டிப்பா கிடைக்கும் அதுல போய் மோதி இறங்கிடுவோம் பின்னால பிடிச்சுக்கிட்டே வர சித்தப்பாவோ அப்பாவோ அண்ணனோ ரெண்டு நாளைக்கு பிடிச்சா பெரிய விஷயம் இப்ப நம்ம குழந்தைங்களுக்கு சைக்கிள் எப்படி இருக்கு சப்போர்ட்டிங் வீல்ஸ் இதுதான் நம்ம பண்ண தப்பு இதுதான் இந்த குழந்தை விழவே விழாது இந்த குழந்தை விழாது விழாதவனுக்கு விழருதுன்னா என்னன்னு தெரியாது விழாதவனுக்கு விழுந்தா எப்படி இருக்கும் தெரியாது விழாதவனுக்கு எப்படி விழணும்னு கூட தெரியாது விழாதவனுக்கு இன்னொருத்தன் கீழே விழுந்தா அவனுக்கு எப்படி வலிக்கும் தெரியாது விழாதவனுக்கு எழுந்திருக்க தெரியாது விழுந்தவனை எழுப்பி விடவும் தெரியாது இதான் நம்ம பண்ணிக்கோ இந்த சப்போர்ட்டிங் வீல்ஸ் கொடுத்தோம் இல்லையா ரெண்டு தடவை உங்க குழந்தைக்கு சப்போர்ட்டிங் வீல்ஸ் இல்லாம பின்னால ஓடி பாருங்க நீங்க சொல்ற வார்த்தை எவ்வளவு பெரிய தைரியம்னு அதுக்கு தெரியும் அப்பா இருக்கேன் பின்னால அப்பா இருக்கேன்டா பின்னால அம்மா இருக்கேம்மா அம்மா இருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கையை விட்டுருவோம் கொஞ்சம் தூரம் போறணும் அப்பா இருக்கீங்களா அப்பா இருக்கேம்மா எங்கப்பா அப்படின்ட்டு விழும் கீழே சிரிக்க போறது இல்ல ஓடி போய் ஐயோ தங்க எடுக்க போறது இல்ல எழுந்திருக்கும் தானே எழுந்திரிக்கும் சைக்கிள் இது பண்ணிக்கும் இங்க இருந்து இத மட்டும் காமிப்பீங்க மறுபடியும் ஓட்ட ஆரம்பிக்கும் விழ தெரியணும் ஆனா விழக்கூட கூடாதுன்னு நீங்க பாஞ்சு பாஞ்சு விழறீங்க இல்லையா பண்ண தப்பு அதுதானே ஐயோ குழந்தை விழுந்துருக்கும் பள்ளம் பாஞ்சு போய் விழுந்துருங்க உடனே உங்க மேல ஏறி நடக்கும் பத்து தடவை ஏறி நடந்து பழகிடுச்சுன்னா பதினோராவது தடவை பள்ளம் வரும்போது தள்ளிட்டு ஏறி நடக்கும் போது அழக்கூடாது குற்றோர் பண்ணக்கூடிய பெரிய விஷயம் இதுதான் ரொம்ப நுணுக்கமானதுமா ரொம்ப ரொம்ப நுணுக்கமானது அதே மாதிரி அம்மாக்கள்கிட்ட ஒரு சின்ன விண்ணப்பம் நான் அந்த கிழிஞ்ச தோசை ஆட்டிடியூட்னே ஒன்று குற்றம் சொல்வேன் தோசை சுடும் பொழுது அப்பாக்களும் பண்றீங்க நன்றி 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 எல்லார் வீட்லையும் எல்லாரும் பண்றோம் ஆனா கூட அம்மாக்களுக்குன்னு ஒரு பக்கம் இருக்கு தோசை சுடும் பொழுது அது ஒரு நான் ஸ்டிக் நீங்க நினச்சா கூட அது ஒரு சில இடத்துல ஸ்டிக் ஆகும் முதல் தோசை அது கிழிஞ்சு கிழிஞ்சு போயிடும் தூக்கி வீசின அம்மாவை இதுவரைக்கும் நான் பார்த்ததே இல்லை எடுத்து பத்திரமாக ஒரு தட்டில் வச்சுப்பாங்க அதுக்கப்புறம் லேட்டர் எடிஷன்ஸ் ரிவைஸ்ட் எடிஷன்ஸ் எல்லாமே அப்படியே மேலே எழுந்திருச்சு எழுந்திரிச்சு வரும் அதை அப்படியே கொண்டு போய் மகனுக்காகட்டும் மகளுக்காகட்டும் கணவருக்காகட்டும் எல்லாருக்கும் கொடுத்துட்டு கடைசியில் பாத்திரத்தினுடைய கடைசியாக வரக்கூடிய அந்த தோசை ஒரு மாதிரி இந்திய வரைபடம் மாதிரி இருக்கும் அங்கே எங்கேயும் போயிருக்கும் அதை கரண்டி கூட வேண்டாம் நமக்கு அதுக்குள்ளே கழுவு போட்டிருப்போம் கையால் என்னமோ பண்ணிட்டு இதை எடுத்துகிட்டு நீங்கள் சாப்பிட உட்காடுறீங்க இல்லையா உங்கள் மனதில் ஆஹா எவ்வளோ பெரிய தியாகினா என் குடும்பத்துக்காக நான் என்னெல்லாம் பண்ணுறேன் என்னெல்லாம் நினைப்பு நமக்கு யூ ஆர் செண்டிங் அ ராங் சிக்னல் பார்த்துட்டே தான் இருக்கு அவ்வளவு முதல்ல கிழிஞ்ச தோசை புனிதமானது அப்படின்னா ஆண்டவன் கிட்ட வாங்கின பிரசாதம்னா என்ன பண்ணணும் ஆளுக்கு இத்தனையா வச்சிடணும் இதான் கிழிஞ்ச தோசை இந்த உனக்கு இவ்வளவு ஏன்னா அது புனிதமானதாச்சு அதை வேஸ்ட் பண்ணக்கூடாதுல எல்லாருக்கும் கொடுத்துருங்க அந்த தோசையை நீங்க தான் சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சு உங்க தட்டுல வட்ட வட்டமான இட்லி வராது வட்ட வட்டமான தோசை வராது கடைசியாக இருக்கக்கூடியதான் வரும் குழந்தை பார்த்துட்டே நாளைக்கு அது வீட்டுக்கு நீங்க போய் சமைக்கும் பொழுது ஏதாவது தோசை கிழிஞ்சு கிண்டை போச்சுன்னா அம்மா அம்மா உங்க தோசமா அப்படின்னு கொண்டு வந்து வச்சா அப்புறம் அழக்கூடாது உரிமை இருக்குமா அம்மாக்களும் அப்பாக்களும் தங்களை மதித்துக் கொள்ளாத வரை குழந்தைகளிடம் மரியாதை கிடைக்காது அம்மாவும் அப்பாவும் தங்களுடைய தேவைகளை ஆமாம் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லாத வரைக்கும் கிடைக்காது இதுல இதுல சுயநலம் இல்லைன்னு புரிஞ்சுக்கோங்க தர் இஸ் நோ செல்ஃபிஷ்னஸ் அந்த குழந்தைகிட்ட அதுதான் நான் சொன்னேன்